Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம madithotathil இன்றைக்கி என்ன வீடியோனா, அதாவது December varieties வந்து நிறைய நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், நான் ஏற்கனவே நிறைய நாலஞ்சு கலர் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த கலர்கள் போக இல்லாத கலர்னு பார்த்தீங்கன்னா எல்லோ, பேபி பிங்க்கு, ரெட்டு இதெல்லாம் கலெக்ட் பண்ணலான்னு நான் நர்சரி போயிருந்தேன். அப்போ அந்த கலர்லாம் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அவங்க kanakambara கலர்ல ஒரு டிசம்பர் காமிச்சாங்க. பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான இதாக இருந்துச்சு. பாருங்க, பூ சூப்பராக இருக்குது கலரு. சரி, நம்ம கிட்ட இல்லாத வெரைட்டி தானே, இதை இந்த கலரையும் வாங்கி வைப்போம், மீதி கலர்லாம் நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் வாங்கி எல்லா கலரையும் நான் எல்லா கலரையும் கலெக்ட் பண்ணிட்டு கடைசியாக ஃபைனலாக இந்த எல்லா கலரும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கெல்லாம் தீபாவளி? இன்னும் ஒன் வீக்கில் தீபாவளி வரப்போகுது. தீபாவளி எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க, பாதுகாப்பாக கொண்டாடுங்க. அப்புறம் நம்ம வீடியோ மறக்காமல் பார்த்துட்டு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லா இன்னும் உற்சாகமாக வீடியோ போட முடியும். சரி வாங்க, நம்ம சரியாக நடவு செய்வோம் இன்னைக்கு. அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற புது புது யூடியூப் ஆரம்பிச்சு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் தாண்டின புது சின்ன சின்ன சேனல்காரங்க யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம புது யூடியூப்லேயே வந்து புதுசாக நம்ம கொலாபரேட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது நம்ம ஒரு சின்ன சின்ன சேனல்காரர் ரெண்டு பேரும் கொலாபரேட் போட் வீடியோ பண்ணணும்னா உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது, எங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா யாராச்சும் இருந்துச்சா எங்கள் வீடியோ பார்த்துட்டு அது கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்களும் உங்களோட கொலாபரேட் பண்ணி நம்மளோட சேனலை வந்து கூடிய சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி உங்க.
Okay, bye.